Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி ஒரு புது விதமான ஹார்டி வாட்டர் லில்லி பூத்துருக்கு பாருங்கள். இது ஹார்டி வாட்டர் லில்லி தான், அடிக்கடி பூக்காது. இதுக்கு நம்ம கொஞ்சம் நல்ல சாணி உரமும் காம்போஸ்ட்டும் கொடுத்தாதான் பூக்கும். பாருங்கள், இது சியாம் ஜாஸ்மின் சொல்லுவாங்க. ஒயிட் கலர் பியூர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்பவுமே வாட்டர் லில்லி வளர்த்தோம்னா அந்த பாண்டில் கப்பீஸ் மீன்லாம் வாங்கி விட்டுறணும். இல்லை மஸ்கிட்டோ ப்ரீட் ஆகும். நம்ம அந்த மீன் போட்டோன்னா அந்த லார்வா எல்லாம் அது சாப்பிட்ரும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, ஃபர்மெண்ட் சொல்யூஷன் ஒரு டியூப் வச்சு கொடுக்கலாம். இனி சம்மருக்கு நல்லா பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.